வணக்கம். ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு எங்கள் குடும்பத்தின் வழிகாட்டியாகவும் பாசத்தின் ஊற்றாகவும் விளங்கிய அமரர் வீரவாகு சிதம்பரம் அவர்களின் நினைவு நாளில் அன்னாரின் ஆத்மா இறைவன் அடி சேர்ந்து நித்திய சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். அவரது நினைவுகள் என்றும் எம் மனதில் மங்காத ஒளியாக நிலைத்திருக்கும். தமது அன்பு அப்பம்மாவின் நினைவு நாளை முன்னிட்டு மாதகல் மண்ணில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக சுவிஸ் நாட்டில் வசிக்கும் பேரப்பிள்ளைகளான செல்விகள் பர்கவி பாலசுப்பிரமணியம் மற்றும் பார்னதி பாலசுப்பிரமணியம் ஆகிய இருவரும் இணைந்து நூறு சுவிஸ் பிராங்க் நிதி உதவியினை வழங்கியுள்ளனர். புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தனது வேர்களையும் உறவுகளையும் மறக்காது முதியவர்களின் பசி தீர்க்கும் இந்த பெருந்தன்மையான செயலை நாம் மனதார பாராட்டுகிறோம். இந்த புண்ணிய காரியம் அமரர் வீரவாகு சிதம்பரம் அவர்களின் ஆன்மாவிற்கு மிகுந்த மகிழ்வை தரும் என்பதில் ஐயமில்லை. உதவிக்கரங்கள் நீட்டிய அன்பு பேரப்பிள்ளைகள் இருவரும் கல்வியிலும் வாழ்விலும் மென்மேலும் சிறந்து விளங்கவும் எல்லா நலங்களும் பெற்று வாழவும் வாழ்த்துகிறோம். அன்னதானம் இடுவோர் வாழ்வு என்றும் குறைவில்லாது தழைக்கும். உங்களின் இந்த தொண்டு தொடர எமது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.